நண்பர்களே வணக்கம். இப்போ இந்த e-Procurement பற்றி படிக்கும்போது நம்ம இ பப்ளிஷிங் வரைக்கும், அதாவது போர்ட்டலில் பண்ணுற வரைக்கும் பார்த்தோம். போர்ட்டலில் பப்ளிஷ் பண்ணுறதுனா அதில் தான் வாங்கணும். அதுதான் இந்த ரூல் நம்பர் 160 வந்து e-Procurement. கொட்டேஷன் வாங்குறதே அந்த e-Procurement போர்ட்டல் வழியாக ஆன்லைனில் தான் வாங்கணும். உங்களுக்கு அது யூசர் அக்கௌண்ட் பாஸ்வேர்டெலாம் கொடுப்பாங்க, அதைத்தான் செய்யணும். அதனால தான் இது கட்டாயம். இப்போ வந்து ஜெம்மில் வாங்குறத நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஜெம்மை விட்டு தனியாக வாங்கினாலும் இப்போ வந்து சென்ட்ரல் பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் போர்ட்டல்னு இருக்குது. அது வந்து NIC develop பண்ணியிருக்காங்க, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் பண்ணியிருக்கிறாங்க. அது யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். பெரிய மினிஸ்ட்ரி அவங்களே பண்ணுறாங்கன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களாவே இந்த மாதிரி e-Procurement பப்ளிக் போர்ட்டல் வச்சுருந்தா அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு சர்வீஸ் ப்ரொவைடர் இந்த மாதிரி ப்ரொக்யூர்மெண்ட்டுக்காக ப்ரைவேட்டில் பண்ணுறாங்கன்னா அதையும் அந்த டிபார்ட்மெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த e-Procurement சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுற ஏஜென்சியை செலக்ட் பண்ணுறதுக்கு டியூ ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும். டியூ ப்ராசஸ்னால் டெண்டர் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிடணும் அதை செலக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு நேரம் நீங்கள் NIC CPP போர்ட்டல் போனீங்கன்னா அது கவர்மெண்ட்டு, அந்த நாமினல் சார்ஜ் எது இருக்குன்னா அதை நீங்கள் பே பண்ண வேண்டியதுதான். அதை வச்சு அவங்க போர்ட்டலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். பர்ச்சேஸ் டெண்டர்லாம் அதில் வாங்கிக்கலாம், கொட்டேஷன் வாங்குறது அதில் வாங்கிக்கலாம். ஸோ அதான் rule. It is mandatory for ministries department to receive all bids through e-procurement portals in respect of all procurements. எல்லா பர்ச்சேஸும் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு வந்து e-Procurement போர்ட்டல் மூலம் தான் வாங்கணும். மேனுவலை வாங்குறது பேன் பண்ணிட்டாங்க இப்போ. சரி, எது அப்படி பண்ண வேண்டாம், எக்ஸாம்ஷன் யாருக்குன்னு இ பப்ளிஷ் பண்ண மாதிரி நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட், நேஷ்னல் செக்யூரிட்டி, தேசிய பாதுகாப்பு இது சம்மந்தப்பட்டதுன்னா அது செக்ரட்டரி அப்ரூவலோட ஃபைனான்சியல் அட்வைசருடைய கன்கரன்ஸோட நீங்கள் வந்து நேரம் பேப்பர் மூலம் மேனுவலாகவே வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்கி வச்சு ஏற்கனவே அந்த குவார்டர்லி ரிப்போர்ட் அனுப்புறதெல்லாம் இதில் வரும். சரி, ministry department which do not have large volumes of procurement, நிறைய ப்ரொக்யூர்மெண்ட் இல்லாத மினிஸ்ட்ரி, அவங்க டே டு டே கொஞ்சம் தான் வாங்குறாங்க. அப்படி ஆள் வந்து அவங்களுக்கு e-Procurement சிஸ்டம் எதுவும் டெவலப் பண்ணல அப்படின்னா அவங்க வந்து NIC தான் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டெவலப் பண்ணல ஆனால் வேறு ஏஜென்சியை செலக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த செலெக்ஷன் வந்து அந்த எந்த ஏஜென்சியை வந்து e-Procurement பண்ணுறாங்களோ NICயை தவிர்த்து எது பண்ணாலும் டியூ ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதனால் டெண்டர் ப்ராசஸ் சும்மா ஏன்னா இவங்களுக்கு தெரியும் எடுத்துக்கிட்டோம்னா பண்ண முடியாது. பட் NIC government ஆஃபீஸ்னால அவங்களுடைய நீங்கள் நேரடியாகவே அவங்கள அப்ரோச் பண்ணி அவங்க CPP போர்ட்டல் மூலம் நீங்கள் டெண்டர் ஃப்ளோட் பண்ணிக்கலாம். இந்தியன் மிஷன்ஸ் அப்ராட், இந்த வெளியுறவுத்துறை சம்மந்தப்பட்ட அவங்க வந்து அந்த வெளிநாட்டில் இருக்கிற இந்திய தூதரகங்கள் வந்து அங்கே பர்ச்சேஸ் அதிகாரி யாரோ அவங்க வந்து இந்த CPP e-Procurement இல்லாமல் லோக்கலாக வாங்கினா அவங்க முடியும், அவங்க கன்வீனியன்ஸ் அதுபடி பண்ணிக்கலாம். இனி வர்ற வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு டெண்டருக்கு என்ன கண்டிஷன்ஸ் பார்க்க போகிறோம், அதோட ப்ரொக்யூர்மெண்ட் இது கம்ப்ளீட்டாக முடியும். நன்றி, வணக்கம்.